ஹலோ வியூவர்ஸ், டுடே நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான 7 ஏக்கர் பண்ணை தோட்ட பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஒரு 1000த்துக்கும் மேலே வாழை மரம், ஒரு 1000த்துக்கும் மேலே தென்னை மரம், ஒரு 1500 பாக்கு மரம், 1000 பப்பாளி மரம் போன்ற பல வகை மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 6000 7000 மரங்களுக்கு பக்கமாக இருக்குது. ஒரு பெரிய கிணறும் இருக்குது, நல்ல நீர் வசதியோட. ஒரு 1.5 ஏக்கர் பக்கமாக நெல் வயல் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தக்காளி செடிகள் இருக்குது. இன்னும் நிறைய பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க வீடியோவை கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இப்போ நம்ம பனைமரத்துப்பட்டி பிரிவு ரோட்டில் நின்றுட்டு இருக்கோம். அதாவது சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து நாமக்கல் போகிற ஹைவேல, நேஷனல் ஹைவேலேருந்து லெஃப்டில் பனைமரத்துப்பட்டி பிரிவு ரோடு கட் ஆகும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 14 கிலோமீட்டர், 14 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தோட்டம் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோடு பேஸ் மேலேயே பஸ் போகிற ரோடு இது. இந்த ரோட்டு மேலேயே ஃப்ரண்டேஜ் கொடுத்து இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு நமக்கு இந்த மாதிரி கேட் போட்டு கொடுத்துட்றாங்க. சுற்றிலும் கருங்கல் கட்டி ஒரு ப்ரொஃபஷனல் ஃபார்மிங் மாதிரி ரொம்ப சூப்பராக இந்த இடத்த டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு கிராஜுவலாக எல்லா மரங்களும் வச்சுருக்காங்கன்ட்டு. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்ல இருந்து சரியாக 19 கிலோமீட்டர் வருது. 19 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த இடத்துக்கும் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்க்கும். வாழை மரங்கள் 5 வகையில் இருக்கு. 5 வகையான பழங்கள் வர மாதிரி 5 வகையான மரங்கள் இதில் வச்சிருக்காங்க. இந்த தோட்டத்தில் டோட்டலாக 2 போரு ஒரு கிணறு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆடு மாடு கோழி பண்ணை எல்லாம் வைக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸும் நிறைய இருக்கு. ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்கு, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு போட்டு உள்ளே இந்த தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த தோட்டத்தை வாங்குறவங்களுக்கு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். சேலத்துலேருந்து கரெக்டாக 1 மணி நேரம் ட்ராவலில் ஒரு 1 ஹவர் ட்ராவல் டிஸ்டன்ஸில் ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் சரியாக 27 கிலோமீட்டர் தான் வருது. இதில் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸுக்கு, செடிக்கு, மரங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி எப்படி போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசன வசதி செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு செடிக்குமே ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி சொட்டு நீர் பாசன வசதி செஞ்சு நீட்டாக ஒரு இடத்துல இருந்து தண்ணி ஆன் பண்ணால் அதாவது இடத்துக்கு நீட்டாக போய் சேர்ற மாதிரி அங்கங்கே வால்வ்ஸ் வச்சு கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க வாட்டரை. வாழை மரங்களும் சரி, மற்ற எல்லா செடிகள் மரங்களுமே சரி, இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இப்போதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ நம்ம இந்த தோட்டத்தை வாங்குறவங்களுக்கு ஒரு லாங் லைஃப் இதில் வந்து இன்கமும் இருக்குது.
புதுசாக எதுவும் பிளான்டேஷன் பண்ண தேவையே இல்லாத அளவுக்கு எல்லா வகை மரங்களும் வச்சுருக்காங்க. கீரைகளும் நிறைய இருக்குது. சுற்றிலும் நல்ல மலைகள் சூழ்ந்த நீர்வளம் மிக்க ஒரு பகுதி. இந்த ஃபார்ம்லேண்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 65 லட்சம் சொல்கிறாங்க. 65 lakhs per acre quote பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வந்து இடம் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா முன்ன பின்ன பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். சேலத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் பயண தூரத்தில் இந்த மாதிரி ஒரு தோட்ட பூமி நமக்கு சொந்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த ஒரு தடவை விசிட் பண்ணலாம். ஏன்னா இது நிறைய பேரோட எதிர்பார்ப்பு இந்த தோட்டம் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கீரை வகைகள் பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க இப்போ தான் புதுசாக. பாக்கு மரமும் நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொரு கீரைகள். இந்த தோட்டத்தை ஃபுல்லாக பராமரிச்சுக்கிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு இங்கேயே 2 பேர் இருக்காங்க. ஸோ வாங்குறவங்க அவங்களே வச்சு கூட இதை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி சைட் விசிட் பண்ணிக்கலாம். டைரெக்டாக ஓனர் கிட்ட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போல் பல ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்துகிட்டு வர போகிறோம் புதுசு புதுசாக. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.